தன்னே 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 சாமி. மதுரைகிரி பட்டனா வந்து ரெண்டு போசுடுங்கி, மதுரைகிரி பட்டனா வந்து ரெண்டு போசுடுங்கி, முத்துலுக்கு எத்தி வச்சு முத்துலாட பொத்துலேது, முத்துலுக்கு எத்தி வச்சு முத்துலாட பொத்துலேது. தல்லே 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 சாமி. ஆறு சேரிக்கு அகராடிக்கு போயேனமுடு, ஆறு சேரிக்கு அகராடிக்கு போயேனமுடு, ஆடு கொண்டு வாட வச்சு பட்டு சீலை நம்பி போய, ஆடு கொண்டு வாட வச்சு பட்டு சீலை நம்பி போய. தல்லே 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 சாமி. ஒரு உரும சத்து கோட்டலான கொம்பு சத்து, ஒரு உரும சத்து கோட்டலான கொம்பு சத்து, ஆடு உரும சத்து தல்லே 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 சாமி. தன்னானே நானே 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 தல்லே தல்லே ஆனதான்
ஏப்பா ஒழுங்கா பாடு, இல்லைன்னா விட்டுரு. எங்களை ஏன் கொடை எடுக்கிற?
சாமி, நீங்க வளைச்சு வளைச்சு அடிக்கிறீங்க.
ஆஹா.
தல்லே தல்லே நானே தல்லே நானே தானே நானே தலான தானே நானே தன்னே நானே தன்னை சாமி. நானே நானே நானே.
சாமி நேரம் போச்சுங்க.
ஆமா ஆமா.
அதனால நம்ம எப்படி போகணுமோ அப்படி போகணும் சாமி.
ஆமா.
சாமி
சாமினாலதான் ரொம்ப வந்துச்சு இப்ப.
இல்ல சாமி, நான் அவங்க சொன்னா சொல்லிட்டு போறாங்க. நம்ம சங்கரதாஸ் சாமி என்ன போட்டாரோ அதைத்தான் நம்ம படிக்கணும்.
ஆ.
இருக்கட்டுங்க சாமி.
ஓய்.
எலி சாதி பையன், இது மாதி பையன், ஏதோ தப்பு தண்டா பேசுறான்.
ஆமா. ஆ. சரி.
நீங்க 4 பேர் மண்ணு தின்னுங்க சாமி.
மண்ணு தின்ன விக்கிட்டு செத்துருவோம்.
அதுல சாமி தப்பு தண்டா பேசுற மன்னிச்சுக்குங்க.
ஆ. ஓஹோ.
அப்படி பாரு சாமி.
ஆ.
இந்த மாதி சின்ன பாருங்க, பிறந்தது பிறப்பு வளர்ப்புன்னு சொன்னா ஏகப்பட்ட வளராறே இருக்குது சாமி.
ஆ. எப்படிங்க?
ஏகப்பட்ட வரலாறு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதி சின்ன பாருங்க, நம்ம இனத்தவர்கள்லாம் அப்படியே படுத்திருக்கிறாங்க, சுத்தமா கிட்ட கிட்ட ஒருத்தர் படுத்திருக்கிறாங்க.
ஆ. ஆமா.
இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லணும். ஏன்னா நம்ம இனத்தை வந்தாலே வணக்கம் சொல்லாம அவன் பாட்டு பேசிட்டு இருக்கானே நினைப்பாங்க.
ஆ.
அவங்களுக்கு ஒரு வணக்கம் சாமி. எங்க இனத்தா இருந்தா அவங்களுக்கு ஒரு வணக்கம். எஜமானே
ஆ, பண்ணைக்காரனாங்கெல்லாம் பாத்துக்க.
பண்ணைக்காரர் 4 பேர்த்து கொம்புடுறவங்க சாமி.
ஏய், கொம்புல விடாதடா. இந்த மாதிய பையன் நீ.
சாமி கொம்பு.
சின்ன பண்ணைக்காரு.
ஐயோ சின்ன பிள்ளைக்காரர், ஐயோ நாளைக்கு அவர் பண்ணையத்துல நான் வண்டி ஓட்டணும் மாட்டிருக்குது. இரு சாமி, இப்படி பாரு சாமி, உங்களுக்கெல்லாம் வணக்கத்தை சொல்லிட்டு இருந்தாலும் பாரு சாமி, இந்த மாதிய வரலாறு எப்படி பாத்தீங்கன்னா, நாங்க ரெண்டே ரெண்டு இடத்தான் இருக்கிறோம் சாமி.
ஆ. சரி. ஆ. சரி, எப்படி?
ஒன்னு கரதாஸ்திரி இடத்தை பெற்றவர்கள், ஒன்னு எரதாஸ்திரி இடத்தை பெற்றவர்கள்.
ஆ. சரி.
கரதாஸ்திரி இடத்தை பெற்றவர்கள் கன்னடம் பேசுவாங்க, எரதாஸ்திரி இடத்தை பெற்றவர்கள் தெலுங்கு பேசுவாங்க.
ஆ. சரி.
இப்படி பாரு சாமி, நாங்க எப்படி பிறந்தோம் அப்படின்னா, ஒரு நாள் பரமேஸ்வரனும் பார்வதி அம்மாவும் 2 பேரும் பூலோக மார்க்கமா வந்திருக்காங்க.
ஆ. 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 சரி.
பூலோக மார்க்கம் வரும்பொழுது பாரு சாமி, அந்த பார்வதி அம்மா காலில் கொஞ்சம் நெறிஞ்சு முள் குத்துருச்சு சாமி.
ஆ. சரி.
நெறிஞ்சு முள் குத்துனது அப்பதான் நினைச்சு பார்த்தாங்க, நம்ம தெய்வமாக நமக்கே முள்ளு குத்தி இப்படி வலிக்குது, நம்ம படைக்கப்பட்ட பூலோகத்தில் இருக்கிற மனுஷங்களுக்கு எப்படி வலிக்கும் அப்படின்னு யோசனை பண்ணி பாரு சாமி.
ஆ. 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 சரி. ஆ.
சிவபெருமான் நெத்தி வேர்வை சிந்தி அத்தி வன்னி மரத்துல பகுதி, தென்னை மரத்துல பகுதி அப்படி அப்படி தெளிக்க 2 மரம் ரெண்டா புழக்க.
ஆ. சரி. ஆ. சரி.
அப்ப நாங்க கும்பிடு போட்டு பிறக்கிறோம்.
எப்படி?
எப்படி தெரியுமா சாமி?
ஆ.
இங்க பாருங்க,
ஓஹோ.
இப்ப நாங்க அங்க போட்ட கும்பிடு சாமி.
ஆ.
இப்ப நாங்க எங்க கும்பிடு போட்டாலும் எங்க பக்கம் ஜெயிச்சுக்குங்க.
ஓஹோ.
பாரு சாமி, ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா பைனான்ஸ்கார ஐயா வீட்டுக்கு வருவாங்க.
ஆ. ஆமா. ஆ.
கந்துக்காரெல்லாம் வீட்டுக்கு வந்தாரு பாருங்க சாமி.
சரி.
ஏன்னா சின்ன எங்கடா காசுன்னு கேட்பாங்க.
ஆ.
அவங்க கொஞ்சம் மிரட்டுற மாதிரி கேட்பாங்க.
தம்பி, ஏய், காசு எங்கடா? போன வாரம் வாங்கினியா இல்லையாடா?
ஐயோ
காசு எங்கடா காசு? ஏடா போன வாரம் வந்து அடுத்த வாரம் வாங்கிக்கலாம், இப்ப இந்த வாரம் வந்து அடுத்த வாரம் வாங்கிக்கலாங்கிற
ஏன் சாமி நீங்க என்ன இப்படி கோவப்படுறீங்க?
அப்படின்னு கேட்பாரு அவரு.
ஐயோ இப்படிதான் கேட்பாங்க சாமி.
ஆ.
இப்ப பாருங்க, அதை எப்படி நான் சொல்லி முடிப்பேன்னு கேளுங்க சாமி.
எப்படி? ஆ.
எலிசாதி பையங்க, அடுத்த வாரம் சேர்த்து தர்றேங்க சாமி.
சரி. அடுத்த வாரம் சேர்த்து தெரியா?
கும்பிடுறேங்க சாமி, கும்பிடுறேங்க
இப்ப போன வாரமே தெரியல. என்ன பண்றது, பாவமா வேற இருக்க.
சாமி.
கும்பு விடு.
அடுத்த வாரமா பாத்து குடுறா.
ஆ.
சாமி கும்பிடுறோம் கும்பிடுறோம்.
சரி சரி, பார்த்து அடுத்த வாரம் கொடு.
பாத்தீங்களா சாமி?
ஆ.
இப்ப நான் கும்பிடு போட்டேன்னா அடுத்த வாரம் வாங்கிக்கலாம், அவர் கம்முன்னு போயிருவாருங்க.
சரி.
நான் இப்படி வார வாரம் கும்பிடு போறேன், அவரு காசெல்லாம் கேட்க மாட்டார், கம்முன்னு போயிருவாருங்க.
கும்பிடு போட்டு ஜோலி பாத்துற.
ஆமா சாமி.
ஆ.
இப்படி எல்லாம் இருந்தாலும் பாரு சாமி.
சரி.
நாங்க ரெண்டு இனத்தார் எப்படி பிறந்தோம் அப்படின்னு ஒரு தண்ணி மரத்துல பகுதி, வன்னி மரத்துல பகுதி பிறந்து நாங்க எப்படி எல்லாம் எங்க காலுக்கு செருப்பு தைக்கணும் அப்படிங்கறதுக்காக எங்களை உலகத்துல படைச்சார்.
ஆ. சரி. ஆ.
தென்னை மரத்துல நார் வச்சு அந்த பாலை எடுத்து அது தென்னை மரத்துல செருப்பு தைச்சாங்க.
சரி. ஆ.
எப்படி தெரியுமா?
எப்படி?
காலையில எந்திரிச்சு கத்தி உளி நாது ஈட்டி மண் சட்டி எடுத்து நானு வந்து சுத்தி கஞ்சி வாங்கி இந்த சின்ன நானு வந்தேன். இந்த காசியில் நான் ஒருவன் வன்னி மரத்தில் பிறந்தவ சாமி, வாருளி கத்தி எடுத்தவ சாமி. தென்னை மரத்தில் பிறந்தவ சாமி, தேருளி கத்தி எடுத்தவ சாமி. நாகமலையில் பிறந்தவ சாமி, 400 மாடுகள் மேய்ச்சவ சாமி. அந்த தோகமலையில் பிறந்தவ சாமி, 90 மாடுகள் மேய்ச்சவ சாமி. அந்த தோகமலையில 90 மாடுகள் தொண்டையில் உட்பட்டு செத்தது குட்டி. அந்த நாகமலையில 400 மாடுகள் நாக்கள உட்பட்டு செத்தது குட்டி. அப்ப கட்டத்தையும் கொண்டு கையில் பந்தம் கொண்டு வந்தேன் சின்ன மாடு தூக்க. இப்படி பாரு சாமி, அப்படி போய் மாடு தூக்கிட்டு வருவோங்க நாங்க. இப்படி எல்லாம் இருந்தாலும் பாரு சாமி, என் கதையை கேட்டா ரவு பகலாவும் ரவுடேஸ்வர கதையாவும் சாமி.
ஆ. ஆ. இவ்வளோ பெருசா?
ஆமா சாமி, இன்னைக்கெல்லாம் அவ்வளவு பெருசு விட முடியாது.
ஆமா.
என்ன நான் ராமேஸ்வரம் வர்றப்பெல்லாம் கொஞ்சம் பெருசா விடலாம்னு பாக்குறேன்.
ஆ.
அன்னைக்கு இப்படி ஏதோ ஒரு அமைஞ்சிருது.
அதான் பாரு.
சரி இருக்கட்டும் சாமி.
ஆ.
இருந்தாலும் எங்களோட பூர்வ வரலாற்று எப்படி தெரியுங்களா? இதைத்தான் சொல்லிட்டேன்.
ஆ.
இதுலயும் பாத்தீங்கன்னா வக்கீலுக்கும் புத்தி சொன்னால் சக்கிலியான்.
ஆ. வக்கீலுக்கு கூடயா?
ஆமா சாமி.
அது எப்படி?
இதுலதான் நீங்க நல்லா கவனமா கேட்கணும்.
சரி.
எங்க இருந்து ரெண்டு பக்கம் வந்து நியாயத்தை கேட்பாரு.
ஆமா.
நீதிபதியா ரெண்டு பக்கமும் நியாயத்தை கேட்டுட்டு அப்ப எங்க இனத்தார தோலாகப்பட்டது அங்க மேடையில இருக்கும் பாரு சாமி.
ஆ. ஆமா.
அங்க எங்களை பார்த்து உத்து பார்த்துட்டு அவர் மனசுல பதியும்.
ஆ. ஓஹோ.
எது நியாயம் அப்படிங்கிறது அவர் மனசுல பதியும்.
ஆ.
அப்ப பதிஞ்சதுக்கு அப்புறம் அவர் நியாயத்தை சொல்லுவாருங்க.
சரி.
அதுக்குத்தான் அந்த ஒரு காலத்துல கவிஞர் சொன்னார்.
என்னன்னு?
யாரு?
யாரு?
அம்பேத்கர் சொன்னாருங்க.
அம்பேத்கரா?
ஆமாங்க.
ஓஹோ.
அவர் சொன்னாரு, இப்படி வக்கீலுக்கும் புத்தி சொன்னால் சக்கிலியான்.
ஆ. ஆ.
முதல்ல இப்பதான் சாமி சக்கிலியாங்கிறாங்க.
சரி.
அப்பெல்லாம் பாருங்க சாமி, நாங்க தற்காலிகமாக அந்த சிவபெருமான் எங்களை தற்காலிகமா பிறக்கப்பட்டதுனால தற்கலியான் தற்கலியான் அப்படின்னு சொல்லுவாங்க சாமி.
ஆ. சரி. ஆ. ஆ. சரி.
தற்கலியான் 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 இப்ப சக்கிலியான் வந்துருச்சு சாமி.
ஓஹோ.
இப்படி எல்லாம் காலகட்டங்கள் போயிட்டு இருந்தாலும் பாரு சாமி, எங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை சாமி.
ஆ. ஆமா சொன்னாங்க.
குழந்தை இல்லாம பாரு சாமி, ஏறாத மலை இல்லைங்க, போகாத கோயில் இல்லைங்க.
ஏன் வீட்டுல எல்லாம் ஏறுறதுக்கு இடம் இல்லையா?
ஆனா அது இல்ல சாமி, என்ன தெத்துலாம் பேசுறீங்க?
அப்புறம்
அது இல்ல சாமி, ஏறாத இடமா கோயில் வரத்துக்காக போயிருக்கிறாங்க.
சரி, வரத்துக்கு
இந்த திருப்பதி மலை, வெங்கடாச்சலபதி மலை, இந்த தாந்தோணி மலை, இந்த ஸ்ரீரங்க மலை,
சரி, தம்பி எல்லாமே ஒரே மலைதான்.
ஒரே சாமி தானே.
ஆமா, எல்லாமே பெருமாள் சாமி, எல்லாம் ஒரே சாமி தான்.
நான் கூட வெவ்வேறு சாமின்னு நினைச்சேன் சாமி.
ஓஹோ.
அப்படி பாருங்க சாமி, அங்கெல்லாம் போய் வரத்துனால நான் பிறந்துட்டேங்க.
சரி.
நான் பிறந்து பாரு சாமி, அப்படியே கொஞ்ச நாளா வளர்ந்துட்டு வந்துட்டு இருந்துருங்க. வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கப்ப பாரு சாமி, எங்க அம்மா வயிறு பெருசாயிட்டே இருந்துச்சு.
சரி.
ஏமா உன்னோட வயிறு பெருசாகுது, அது என்னம்மா காரணம்னு கேட்டனுங்க.
சரி.
தம்பி தம்பி உனக்கு கூட விளையாடுறதுக்கு தம்பி பாப்பா உள்ள இருக்குதுடா, நீ கவலைப்படாதான்னு சொல்ல எங்க அம்மா என்கிட்ட சொல்லுங்க.
சரி. உங்க அம்மா சொல்லுச்சு அப்படின்னு. சரி.
சரி, நம்ம அம்மா கிட்ட நான் மறுபடியும் வாய வச்சு சும்மா இருப்பேனா? ஏமா உன் வயிறு பெருசா இருக்குது, உள்ள தம்பி பாப்பா இருக்கிறாங்க, அப்பா வயிறு ஏமா பெருசா இருக்குன்னு கேட்டனுங்க.
சரி. நீ கேக்குற.
ஆமாங்க.
சரி.
அப்புங்க ஊமுங்க.
எங்களை பார்த்து அது அப்படியே தெரியுது.
ஏ சாமி, என் கதையை சொல்றங்க, ஊம் போடுங்க சாமி.
ஊன்னு சொல்ற அவ்வளவே.
நீங்க ஊம் போட்டாதாங்க எனக்கு வருங்க.
நாங்களாம் ரூம் போடுற ஆளுப்பா.
ஐயோ அதுதான் தெரியும் சாமி. பாரு சாமி, நான் எதுல விட்டுருங்க?
வாயில. நீ கேக்குற உங்க அம்மாட்ட அப்பா வேறு ஏமா பெருசா இருக்குன்னு சொல்லி நீ கேக்குற.
அல்ல சொப்பு சாமி. இப்ப ஒரு தான் பணக்கார கணக்கா செப்பு தரேன்.
ஏய், என்ன ஹிந்தில எல்லாம் பேசுற?
சாமி இது ஹிந்தி இல்லைங்க.
அப்புறம்
இது எங்க பாசங்க தெலுங்குங்க.
தம்பி எனக்கு தெலுங்கெல்லாம் தெரியாது, தமிழ் மட்டும் தான் தெரியும்.
ஏ சாமி அதெல்லாம் தெரியாதா?
தெலுங்கெல்லாம் சுத்தமா தெரியாது.
அதெல்லாம் தெரியாம ஏதோ வந்து தெரியாதீங்க.
உங்க வந்து கேக்குறியா?
இப்படி பாரு சாமி, நான் எதுல விட்டேங்க?
சரி. வாயில உங்க அம்மாட்ட கேக்குற நீ.
அம்மாட்ட கேட்டது எங்க அம்மா சொல்லுச்சு, தம்பி தம்பி அப்பா வயிற்றுக்குள்ள ஆனைக்குட்டி இருக்குதுடா அப்படின்னு எங்க அம்மா சொல்லுங்க.
சரி. ஒரு யதார்த்தமா சொல்ல.
அந்த நேரம் எங்க அப்பா சும்மா இருந்தானா, வேட்டையெல்லாம் அவுத்து போட்டு பாத்திரம் குளிக்கலாம்னு சொல்லிட்டு துண்டு கட்டிட்டு போயிருக்கிறானுங்க.
அப்புறம் சரி.
நான் ஆனைக்குட்டியை பார்த்ததே இல்லையே, அது எப்படா இருக்குதுன்னு பார்க்கலான்னு பாரு சாமி.
சரி.
எங்க அப்பா பாத்திரம் குளிக்கிறப்ப அந்த படல ஓட்ட போட்டு பார்த்தனுங்க. இடையில தும்பிக்கை தொங்கிட்டு இருந்துச்சுங்க.
ஏய், அது தும்பிக்கையாடா உனக்கு?
ஆமா சாமி. எங்க அம்மாட்ட போய், அம்மா நீ சொன்ன மாதிரி அப்பா வயிற்றுக்குள்ள ஆனைக்குட்டி தான் இருக்குது, நான் போய் பாக்குறப்ப தும்பிக்கை நடுவுல தொங்குதுமா அப்படி சொன்னது.
ஐயோ ஐயோ. சரி.
அப்படியே தம்பி நான் உனக்கு சும்மா தமாசு சொன்னா அப்படி அம்மா சொல்லுச்சுங்க. இப்படியே பேசிட்டு பேசிட்டு கொஞ்ச நாள் வளர்ந்து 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 பாரு சாமி, பொச்சுக்குன்னு ஒரு நாள் வயசுக்கு வந்துட்டேனுங்க.
சரி. ஏய், கடுப்பாயிரு. அப்புறம் பொம்பளை பிள்ளைங்க வயசுக்கு வருவாங்க, நீ ஆம்பளை எப்படா வயசுக்கு வருவ?
ஏன் சாமி இதெல்லாம் தர ஏடு சாமி ஓட்டு காசு கொடுக்கலாட்டம் வந்து குசுறது.
தம்பி தமிழ்ல பேசு.
சரி சாமி, உங்களுக்கு அளவு புரியல. நான் எதுல விட்டேன்?
நீ எப்படி வயசுக்கு வருவ?
ஆம்பளை எப்படி வயசுக்கு வந்தாங்கன்னு கேக்குறேன்.
ஆமா.
பொம்பளைங்க வயசுக்கு வந்தா குடிசை கட்டுவாங்க, சில ஒரு அறிகுறி இருக்குது.
சரி.
ஆம்பளைங்க வயசுக்கு வந்தா என்ன அறிகுறி தெரியுமா சாமி?
என்ன?
கொட்டையில மசுறு முளைச்சுக்குங்க.
ஏய், எந்த கோட்டைப்பா?
தாவங்கோட்டை சாமி.
அப்படி தெளிவா சொல்லு.
ஐயோ நீங்க வேற ஏன் சாமி, இந்த தாவங்கோட்டையில மசுறு முளைச்சா ஆம்பளை வயசுக்கு வந்ததுங்க.
ஆ. சரி.
வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாரு சாமி, நானும் சும்மா இருக்க மாட்டேன்.
ஆ.
எங்க கேலிக்கிற பிள்ளைங்களால போய் எல்லாம் வேலை போய் எப்படி நத்த கத்திக்க நான் நெச பல தொழுத்து
ஆ. ஆ. ஏய், அப்படின்னு என்ன?
ஏன் பிள்ளை என்ன கட்டிக்க, நான் நல்லா உன்னை பாத்துக்கிறேன்.
ஆ. என்ன கேலிக்கார பிள்ளை இந்த வாங்கரிப்பி போங்கரிப்புமா
எல்லாத்தையும் போய் கேட்டனும் சாமி.
ஆ.
எல்லாம் கேட்கறத பார்த்துட்டு சாமி எல்லாம் போய் எங்க அப்பன்ட்டு அம்மாட்டு பிராத சொல்றாங்க.
சரி. ஆ.
உங்க பையன் வேலை காலகாலத்துக்கு கல்யாணம் பண்ணுவீங்க, வேலை வேலத்துக்கு எங்க மேல வந்து ஏறுறியா அப்படின்னு சொன்னது பாரு சாமி.
ஆ. ஓஹோ. ஆ.
அவங்க சும்மா இருப்பாங்களா?
அப்புறம்
எங்க அம்மா அப்பாவும் எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி.
பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சது எங்க தாய் மாமா, எங்க அம்மா கூட பிறந்தது 3 மாமா இருக்கானுங்க.
ஆ. மூணு மாமன்.
ஆமாங்க.
யார் யாரு?
பெரிய மாமன் பெரியசாமி, நடுமாமன் நாகராஜ், கடைசி மாமே
ஆ. சரி. ஆ. கணேசனா?
ஐயோ அது கருப்புக்கு அது சொல்லாதீங்க.
சரி.
கடைசி மாமே பிச்சை.
பிச்சை.
அங்க போய் பொண்ணு பார்த்துருக்காங்க.
பொண்ணு பார்த்தாங்களா?
பொண்ணு பெரியசாமி வீட்டுல போய் பொண்ணு பாக்குறப்ப பாரு சாமி, அவளுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவ கஞ்சி நான் போய் தோல் செருப்பு தைச்சிட்டு வர்றேன், அங்க சோறு கொண்டு வாடின்னு சொல்ல, இவன் சோறு கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு சார்.
ஆ. சரி. ஆமா. ஆ. சரி.
எனக்கு கடுப்பு வந்துச்சோ இல்லையோ, அடுப்பங்கரையில போட்டு நறுக்கு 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 அப்படின்னு குத்து போட்டு சாமி, துக்கம் தாங்க மாட்டாம நாக்கு தொங்கி செத்து போயிட்டா சாமி.
ஆ. ஆ. என்னது, நாக்கு தொங்கி செத்து போயிட்டாளா?
நான் தெங்கியும் செத்து போயிட்டான்னு சொன்னேன் இல்லைங்க, தூக்கு போட்டு நாக்கு தொங்கி செத்துட்டான்.
ஏய். ஆ. சரி.
நாக்கு தொங்கி செத்ததுக்கு அப்புறம் பாரு சாமி, 6 மாசமா மாமியால வச்சிருந்தனுங்க.
ஆ. மாறச்சு. போய் போய் மாமியா வச்சிருக்கியா?
ஏன் சாமியா
ஆ.
அப்படி சொல்றீங்களா சாமி?
ஆ. ஆ.
மாமியால வச்சு நீங்களும் மாமியாலத்தை செத்துக்கிறீங்களா?
ஏய், மாமி அப்படியா செத்துக்குவோம் நாங்க?
அப்படி இல்லை சாமி, கஞ்சி தண்ணிக்கு வழி இல்லையே, சோத்துக்காக மாமியா ஆக்கி போடுது, அது கழுவி கழுவி ஊத்த நான் வாங்கி வாங்கி குடிக்க.
ஆ. சோத்துக்கு. ஆ. உங்க மாமியை கழுவி ஊத்த நீ குடிக்க.
இல்ல சாமி, சோறு எல்லாம் தட்டெல்லாம் கழுவி போட்டு சோறு ஆக்கி போடு, அதை வாங்கி வாங்கி சாப்பிடணுங்க.
ஆ. சரி.
இப்படி பாரு சாமி, அதெல்லாம் போனது போயிட்டு போது எங்க மாமியை யோசனை பண்ணிட்டு நடுமாமா நாகராஜ் வீட்டுல கல்யாணம் பண்ணி வச்சுச்சுங்க.
ஆ. யாரு? நம்ம நாகராஜ் வீட்டுல தொர்ரி.
ஆமாங்க, அதே தாங்க.
ஆ.
ஐயோ குண்டு, ஐயோ அங்க கல்யாணம் பண்ணி வச்சு பாரு சாமி, அவளும் பாருங்க என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான்னு சொல்லி அவளுக்கு எனக்கு ஒத்தே வரலன்னு பாரு சாமி, உட்கார்ந்து ஒண்ணு கடிக்கிறப்ப நுர தள்ளி செத்து போயிட்டாங்க.
ஐயோ. ஆ. சரி. ஆ. என்னது, நுர தள்ளி செத்து போயிட்டா?
ஆமா, உட்கார்ந்து ஒண்ணு கடிக்கிறப்ப நுர வந்துருச்சுங்க.
அப்புறம் நுர ஒண்ணு கடிக்கிறப்ப நுர வராம அப்புறம் என்ன ஈரலா வரும்?
அதுல சாமி உட்கார்ந்து ஒண்ணு கடிச்சிருக்கிறா, பாம்பு கடிச்சு நாக்கு வாயில வந்து நுர வந்துருச்சுங்க.
ஆ. ஓஹோ.
அதுல வந்து நுர வரவும் செத்து போயிட்டாளுங்க.
சரி.
அதுக்கப்புறம் பாரு சாமி, நான் தங்கச்சி தான் 5 மாசமா வச்சிருந்துருங்க.
ஆ. மாற சொல்லு. போய் போய் தங்கச்சி கருமச்சி வெளியே சொல்லாதடே.
பணக்கார அது யார் வேணா சொல்லணும், நீங்க சொல்லாதீங்க.
ஆ.
நான் அதெல்லாம் நீங்க சொல்றதுக்கு யோக்கியதே இல்லைங்க.
என்ன பண்றது?
சரி சரி இருக்கட்டுங்க.
ஆ,
தங்கச்சி எதுவும் தவறா நினைக்காதீங்க.
சரி.
எங்க சித்தப்பனும் எங்க சின்னாத்தாலும் சின்ன வயசுல விட்டுட்டு செத்து போயிட்டாங்க.
ஆ,
சரி, சின்ன வயசுக்கு ஊருக்குள்ள வச்சிருந்தா தப்பா தன்னா பேசுவாங்க.
சரி.
அப்படி பாரு சாமி, நான் வளர்த்து வாலிபம் பண்ணி ஒரு பட்டாளத்துல வேலை செய்யறவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க.
ஆ, ஆ.
பட்டாளத்துல வேலை செய்யறவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து பட்டாளத்துல அங்க வேலை கல்யாணம் பண்ணி கொடுத்து பாரு சாமி, அவன் குண்டியில அடிபடிச்சு செத்து போயிட்டானுங்க.
எங்க பட்டாளத்துலயா இல்ல? ஆஹா. சரி. ஏய், அது குண்டடி, குண்டடின்னு சொல்லு.
ஐயோ இல்ல சாமி, குண்டியில தான் அடிபட்டு செத்தியா.
எப்படா குண்டியில் அடிபட்டு சாவாங்க?
அப்படி கேளுங்க சாமியா, நான் சொல்றேன்ல, நீங்க ஊம்புங்க.
ஆ, ஆமா. ஏய்,
ஐயோ ஊ போடுங்க சாமி.
ஊன்னு சொல்லு.
அப்படி பாரு சாமி, எதுல விட்டேன்?
அந்த குண்டுல அடிபட்டு செத்து போயிட்டாரு.
அல்லை சாமி, குண்டியில அடிபட்டு.
அது எப்படி இருந்துச்சுன்னா குண்டியில் அடிபடுவாரு.
ஏன் சாமி, பட்டாளத்துக்கு போனா எகுத்து நின்று எல்லாம் குண்டு போட்டா எகுத்து நின்று குண்டு போடணும்.
ஆமா.
என் மச்சினக்கார பயந்துட்டு பின்னாடி திரும்பி ஓடி இருக்கிறியா.
சரி.
அவங்க போட்ட குண்டு பழக்க குண்டிலே பாஞ்சிருக்குதுங்க.
ஐயோ.
குண்டியில பாஞ்சது அங்கே அடிபட்டு செத்து போயிட்டியா.
சரி.
அதுக்கப்புறம் பாரு சாமி, சரி போனா போக போயிட்டு அப்புறம் தங்கச்சியை வாலிபம் பண்ணி வச்சிருந்து கடைசி மாமன் பிச்சை வீட்டுல கல்யாணம் பண்ணி.
ஆ, சரி. ஆ. அட சிரிக்காம சொல்லு சின்ன.
ஏன் சாமி நான் அழுதுட்டு இருக்கிறேன், நீங்க
அழுத தண்ணி வருமே கண்ணுல. சி, கருமம்.
இப்ப வருதுங்களா?
ஆ, வருது வருது.
இப்ப பாரு சாமி, கடைசி மாமா வீட்டுல கல்யாணம் பண்ணலைன்னு சொல்லுங்க, யாருமே காக்க மாட்டேன்ட்டாங்க சாமி.
ஆ, ஆமா. காக்கா முட்டையா?
ஆனா கேட்க மாட்டேன்ட்டாங்க சாமி.
அப்படி சொல்லு.
அது ஏன் வேணாம்னு சொன்னேன்?
ஏன்?
அவ அழகு சொன்ன நாய் நக்காது கோழி கொத்தாது.
ஏன் அந்த அளவுக்கு அழகா இருப்பாளா?
அவ பாரு சாமி, நல்லா டெல்லி எருமையாட்ட ஜேசிபி டயர் ஆட்ட ஒரு டன்னுல இருப்பாளுங்க.
ஆ, சரி. ஆ, ஐயோ அவ்வளவு பெருசு.
அவங்க அவங்க ஊமுங்க.
ஆ. ஏய், இந்த வேலைக்கெல்லாம் நாங்க போறது இல்ல.
இல்ல சாமி, அவளை பாரு அழகா இருக்கிறா.
ஆ, சரி.
அவ உடம்பு இருந்தா கூட பரவாயில்ல சாமி, அவ பல்லு ரெண்டு பவ்விரிக்கான்னு நீட்டிட்டு இருக்கு சாமி.
அப்புறம்? ஐயோ.
எங்க பக்கத்துல ஹோட்டல் கடை இருந்துச்சுன்னா என் பொண்டாட்டி மல்லாக்க தள்ளி போட்டு அவ பல்லுலதான் தேங்காய் திருவுவாங்க.
ஆ, சரி. அடச்சி,
என் பொண்டாட்டி அது மாதிரிதான் பண்ணுவாங்க.
அதனால தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்டா இருக்கா?
இவளை பாரு, கல்யாணம் பண்ணி பாரு சாமி, 10-12 வருஷம் ஆகி போச்சு சாமி.
ஆ, சரி.
ஒரு குழந்தை இல்லை சாமி.
ஆ,
ஒரு குழந்தை இல்லையேன்னு சொல்லிட்டு நானும் பாரு சாமி, இவ்வளவு சரிப்பட்டு வராது.
ஆ,
இவ ஏன் அப்படி சரிப்பட்டு வர மாட்டேங்குது?
ஆ,
ராத்திரி 12 மணி, இப்ப ராத்திரி 10 மணி ஆனா போகுது சாமி.
ஆ, சரி.
நான் வீட்டுக்கு போகணுங்க. அவ அப்பதான் குளிச்சு தலைமுழுகி அதில் பொட்டு வச்சு குங்குமம் பூ விட்டு மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு அந்த பைபாஸா போயிடுவாளுங்க.
ஆ, ஆ. எதுக்கு
லாரிக்கார பைனான்ஸ் எல்லாம் வர்றாங்களே.
தம்பி? ஃபைனான்ஸ் நைட்ல ஃபைனான்ஸா?
ஆமா சாமி, என் பொண்டாட்டி மட்டும் ராத்திரி பைனான்ஸ் விட்டுருக்குறான்.
ஐயோ, எனக்கு ஒரு 5000 ரூபாய் வாங்கி கொடு.
ஐயோ, அது ராத்திரி லாரி ஓட்டணுமுங்க.
அப்படியா?
அப்படியெல்லாம் இருக்குது சாமி.
ஆ, சரி.
போயிட்டு போகுது சாமி. அது போயிட்டு போகுது சாமி.
ஆ,
இருந்தாலும் பாருங்க, வரட்டும் சாமி. காவல்துறை அவர்களை வருக வருக என்று நாடக கலைஞர் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். நன்றி நன்றி. பாரு சாமி, என் பொண்டாட்டி சில்லி பாத்தீங்களா?
ஆ. சில்லி 150 ரூபா வரும்போது சாப்பிட்டு அந்த பெப்பர் போட்டு வெங்காயத்தை போட்டு.
அது இல்லைங்க, என் பொண்டாட்டி செல்லிங்க.
ஆ. வட உன் பொண்டாட்டி செல்லி அப்படியே வந்தா உன் பொண்டாட்டி.
அவங்க
ஏன் ஆமா, ஏன் வந்து முன்னாடி வந்து நின்னு ரெண்டையும் முடிச்சு கசக்கி அழுகுறா அப்படியே.
என்னத்த சாமி?
அட கண்ணு.
ஐயோ சாமி, எனக்கு மனசே பதற போகுதுங்க.
ஆ, சரி.
சரி போயிட்டு போகுதுங்க. யாரோ வர்ற மாதிரி தெரியும் சாமி, பாக்கலாங்க.
ஆ, பாரு பாரு.
பாத்துக்கலாம் சாமி. சாமி கும்பிடுறோம்.
ஏய், நீ கும்பல விடாத, சாமின்னு மட்டும் சொல்லாத, என்னை சகலான்னு கூட கூப்பிடு.
சாமி கும்பிடு.
ஏய்,
சாமி
4 நாளைக்கு நல்லா இரு, நீ இவங்க போடாத.
ஏன் சாமி 4 நாளைக்கு நான் மீதி நாளைக்கெல்லாம் போக சொல்றீங்களா?
ஒரு மணி பார்த்தா நாளுக்கு நாள் நாள் விலகிட்டே இருக்குதுல்ல.
ஆமா சாமி.
ஏண்டா இப்பதான் உன்னை காணாம போனான்னு உன் பொண்டாட்டிட்டு போயிட்டு இருந்தா?
ஏன் பொண்டாட்டிங்களா?
ஆமா.
ஐயோ பண்ணாடி, என் பொண்டாட்டி போனாலும் எடுத்துட்டு போறேன் செருப்ப.
ஏ செருப்பா மூக்கு வர வந்து வச்சுன்னு போட்டு எடுத்தா எடுத்தா.
ஆமா சாமி. மூக்கு வாரம் அந்த பஸ் என்கிட்ட கொடுத்தீங்களே, நான் பணக்காரன் வந்தா கொடுத்துருன்னு வச்சிருந்துருங்க.
ஆ
நீங்க எனக்கு முதல்ல அங்க போயிட்டீங்க, நான் உங்களை காணும் சொல்லிட்டு பண்ணை காய்ச்சிட்டு போயிட்டு வர்றேங்க.
ஆமா. ஆ ஆ அங்க எதுக்கு போன நீங்க?
ஆமா சாமி. நான் போறப்ப தோட்டத்துல பாரு சாமி, வரப்பு மேல நின்றுட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
தாள் மூக்கு வாரம் அந்த போச்சு, பண்ணை காய்ச்சிக்கு மூக்கு வாரம் அந்த போச்சு.
ஆ அந்த போச்சு.
நான் என்ன பண்ணிட்டு வரப்ப நிக்க வச்சு நறுக்கு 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 நறுக்குன்னு குத்திட்டு வந்துட்டேனுங்க.
நிக்க வச்சு ஆ
இன்னும் 4 மாசம் என்ன, இன்னும் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வேலை இல்லைங்க.
எப்படிடா? ஏய்
சாமி, அந்த ஞாபகப்படுத்தாங்க பேச்சு வராதுங்க.
ஏண்டா நீ அங்க போக நான் இங்க போக மொய்க்கு மொய்க்கு சரியா போச்சுங்கிற.
மொய்க்கு மொய் சரியா போச்சு, இதுக்கு மேல ஒண்ணும் இல்லைங்க.
ஏய் பொண்டாட்டி பெராக்கு சொல்றாடா.
பிராதா என்ன பிராதுங்க சாமி?
ஆமா, நீ நடக்கிறது சரியில்லைங்கிறா.
அது கேளுங்க சாமி, அதுல பெரிய வரலாறு இருக்குதுங்க.
ஆ
எனக்கு சின்ன வயசுல இருந்து சைக்கோல் ஓட்டணும்னு ஆசைங்க.
ஏ சைக்கிள், அட சைக்கிள், அந்த கோலை விடு.
அட சைக்கோலு அது உங்களுக்கு வருதுங்க, எனக்கு வரமாட்டேங்குது சாமி.
தமிழர் நுழைய மாட்டேங்குதா?
அது ஆமா சாமி.
தமிழர் உள்ள விட்டுரு.
இல்லை சாமி, இந்த சைக்கிள் ஓட்டணும்னு ஆசைப்பட்டு
சரி.
அண்ணே, நாடக மேடைக்கு டீ வாங்கிட்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த டீ சூடாக கொண்டு வாங்க சாமி. சைக்கிள் ஓட்டலான்னு பாரு சாமி.
ஆ
நான் சைக்கிளில் உட்காந்து பறக்க சாமி, எனக்கு கிண்ணு கிண்ணு அழுத்திட்டு போயிட்டு இருந்தேனுங்க.
ஆ
அந்த வளவு இருக்குது சாமி, வளவு.
அட பெண்டு, அட பெண்டு.
அந்த வளவு
ஏய், அது வளைவு.
அந்த என்ன அளவோ அது எனக்கு தெரியல சாமி. அங்கே போய் திருப்ப தெரியாம அப்படி மேலே விட்டு கீழே குழியில விட்டு பாரு சாமி.
ஆ.
டிச்சுக்குள்ள சைக்கிளை விட்டு.
இச்சுக்குள்ள கையில ஒரு குடவு முடிஞ்சு போச்சு சாமி.
ஆ
அப்புறம் வந்து பாரு சாமி தான்
ஏண்டா இந்த நடை யாரா கேட்டா?
எப்படிதான் சாமி நடக்கிறோங்க.
இது இல்லடா, அந்த வட்டப்பட்டுக்காரர் இருக்கார்ல.
சரி சாமி. அந்த கோலை கொண்டிக்காரு, அந்த தோறு பூச்சிக்காரு, அந்த கோலை கொண்டிக்காரு, நீங்க கூட 4 மாசம் வச்சுக்கிட்டா.
ஆமா ஆமா, அவளேதான்.
ஏ சாமி, சாமி உட்காருங்க உட்காருங்க, பந்த வர்றதுக்கு நேரம் சாமி, உட்காருங்க. ஏங்க இந்த கதை நடக்கிறப்ப நீங்க வாட்டுக்கு போறீங்க.
அதை விடு, நீங்க இது பாரு.
அன்னைக்கு மனசே
டேய் ஏய் சின்ன, அதாவது உன் பொண்டாட்டி வந்து அந்த அவ என்ன வேணும் உனக்கு?
சாமி சாமி. ஐயோ. ஆ ஆ.
அந்த வட்டப்பட்டுக்காரி உனக்கு தங்கச்சி, சித்தப்பு மக உனக்கு தங்கச்சி, அவளை தான் நீ வச்சுக்கிட்டு உழவு பக்கமே வர்றது இல்லையா?
எனக்கு தங்கச்சி வேணும் சாமி. ஆ ஆ ஆ ஆ. ஏ சாமி, உனக்கு ஏதாவது துத்து இருக்குதா?
ஏன்
தங்கச்சி தான் யாரை வச்சுக்குவாங்களா?
அப்படின்னு பொண்டாட்டி சொல்றாடா.
அல்ல சாமி, தங்கச்சியை பாதுகாப்பா வச்சிருக்கணுங்க, அதை சொல்லியிருப்பா.
பாதுகாப்பு அது நீ அவ உள்ள படுத்தா நீ வெளியே படுக்கிறியா?
ஆ. ஆமா சாமி.
அவ வெளியே படுத்தா நீ உள்ள படுக்கிறியா?
ஆமா சாமி.
குழந்தை இல்லைன்னு ஓன உட்கார வச்சு அழுகுறா.
ஆ
அதனால பொண்டாட்டி வர்றா பாரு.
ஆ, வரட்டும் சாமி, இன்னைக்கு வரட்டும் பணக்காரன், என் பொண்டாட்டி வரட்டும். நீங்க 4 பேர் இவங்களும் சேர்ந்து 5 பேர் நக்கி பாருங்க.
ஏய்.